குரு வந்து நாலாவது வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல சொத்து சுகங்கள் அமையும். வண்டி வாகனங்கள், லேண்டு, அப்புறம் வந்து வீடு, அழகான வீடுகள், வீடு வாடகைக்கு விட்டு ரெண்ட் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக குரு பகவான் கொடுப்பாரு. இதை பற்றி ஃபுல்லாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்து நியூ அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ ஜூபிட்டர் குரு பகவான் பிரகஸ்பதி வியாழன் உங்கள் ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து நாலாவது வீட்டில் இருக்காரு அப்படின்னா என்ன பலன்? உங்களுக்கு வந்து அசெட்ஸ் வந்து உருவாயிடும். நீங்கள் வந்து பிறக்கும் போதே சொத்தோட தான் பிறப்பீங்க அப்படின்னு சொல்லிடலாம். நல்ல ஒரு கார், பெஸ்ட் கார் இருக்கும் உங்ககிட்ட, நல்ல வீடு இருக்கும், லேண்ட் இருக்கும், ரொம்ப வந்து சொத்தோட பிறப்பீங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து நாலாவது வீட்டில் உட்காந்துட்டு அஞ்சாவது பார்வையாக உங்களுடைய எட்டாவது வீட்டை பார்க்குறாரு. 4 5 6 7 8. ஸோ எட்டாவது வீடு அப்படின்னா உங்களுடைய திருமணத்துக்கு அப்புறம் இருக்கக்கூடிய லைஃப், அப்புறம் வந்து உங்களுடைய ஸ்பௌஸோட ஜாயிண்ட் அசெட்ஸ். இதில் என்ன விஷயம்னா ஃபோர்த் ஹவுஸ்லேருந்து இவர் வந்து சுப கிரகம் இல்லைங்களா, ஃபோர்த் ஹவுஸ்லேருந்து எயித் ஹவுஸை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கல்யாணத்துக்கு அப்புறமும் சொத்து வந்து அமையக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். உங்கள் மனைவி மூலயமா இல்லை உங்களுடைய கணவன் மூலமாக சொத்து வந்து அமையும் அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா எயித் ஹவுஸ் வந்து ஜாயிண்ட் அசெட்ஸ் இல்லைங்களா, அதனால் வந்து அதே மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய பணவரவு எட்டாவது வீடு அப்படின்றதால உங்களுடைய இன்லாஸ், மாமனார் மாமியார், உங்களுடைய மனைவிக்கு அண்ணனோ தம்பியோ தங்கச்சியோ அவங்க மூலிமா வந்து உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியல் சப்போர்ட், நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும்போது அவங்க வந்து ஃபினான்ஷியல் சப்போர்ட் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிடலாம். இது ஒன்று. நெக்ஸ்ட் வந்து 10th ஹவுஸை பார்க்குறேன் குரு. 10th house அப்படின்னும் போது உங்களுடைய கரியர், ரியல் எஸ்டேட்டில் கூட உங்களுக்கு கரியர் வந்து ஃபோர்த் ஹவுஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து உங்களுக்கு கரியரை டெவலப் ஆகிறதுக்கு உண்டான சான்சஸ் வந்து நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கும் 10th house. Next வந்து 12th house. 12th house வந்து ஃபாரின் லேண்ட்ஸு, வெளியில் போயிட்டு செட்டில் ஆகுறது. ஸோ குரு வந்து சுபராக இருக்கிறதால 12வது வீட்டை பார்க்குறதால உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய இன்கம் வரும். வெளிநாட்டு வேலைகள், சாஃப்ட்வேர் கம்பெனிஸில் ஒர்க் பண்ணுறது, வெளிநாடு போயிட்டு வர்றது, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப வந்து சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். அதே மாதிரி 12th house வந்து நீங்கள் வந்து எவ்வளோ சுகபோகத்தை வந்து ப்ளஷர்ஸ் வந்து அனுபவிப்பீங்க அப்படின்னு சொல்கிறது. ஸோ 12th house வந்து குரு பார்க்குறதால அவங்களுக்கு வந்து நல்லா தூக்கம் வரும்.
நிறைய சந்தோஷமாக இருப்பீங்க, எஸ்பெஷலி நைட்டில் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிடலாம். இந்த மாதிரி விஷயங்கள் சுகபோகமான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ இது வந்து குரு பகவான் நாலாவது வீட்டில் இருந்தால் அவருடைய பிளேஸ்மெண்ட் அப்புறம் அவருடைய ஆஸ்பெக்ட் பார்வைக்கு உண்டான பலன். ஒருவேளை இதில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்கேஸ் குரு பகவான் வந்து நீச்சமாக இருந்தால் நம்பர் 1. நெக்ஸ்ட் வந்து குரு பகவான் வந்து ராகுவோ சனியோ பார்வை பெற்றால் இல்லது சேர்க்கை இருந்தால் இந்த பலன் வந்து அப்படியே ரிவர்ஸ் ஆயிடும். ஆசட்ஸ் இருக்குமா அப்படின்னா இருக்காது. கரியர் நல்லா இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நல்லா இருக்காது. இந்த மாதிரி நீச்சமாக இருந்தாலோ தீய கிரகங்களோட பார்வையோ சேர்க்கையோ இருந்துச்சு அப்படின்னா, அதே மாதிரி வெளிநாட்டுல இருந்து வெளிநாட்டு விஷயங்கள் வந்து தொடர்புகள் வந்து ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக முடிஞ்சிடும். ஸோ இருந்தாலும் வந்து குரு பகவான் வந்து சுபர் அப்படின்றதால 50% வந்து அவர் வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு வந்து ட்ரை பண்ணுவார். அதே மாதிரி 4th house வந்து உங்களுடைய தாய் ஸ்தானம் அப்படின்றதால உங்களுக்கும் உங்களுடைய அம்மாவுக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும். அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். அதே மாதிரி வந்து 4th house வந்து எமோஷன்ஸ், குரு அங்கே இருக்கிறதால எமோஷன்ஸ் வந்து ஸ்டேபிளாக இருக்கும். அதிகமாக நீங்கள் எமோஷன் ஆக மாட்டீங்க, மைண்டை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. 4th house உங்களுடைய மைண்டு தான். ஸோ மைண்டு வந்து கண்ட்ரோலாக இருக்கும். ஒரு நல்ல டிக்னிட்டி உங்களுக்கு இருக்கும், நல்ல ரெப்யூட்டேஷன் இருக்கும். 4th ஹவுஸ்லேருந்து 10th ஹவுஸை பார்க்கறதால 10th house வந்து ரெப்யூட்டேஷன் நினைக்கலாம், கௌரவம் அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ குரு பகவான் நாலாவது வீட்டில் இருக்கிறது ஒரு மிகச்சிறந்த நல்ல பிளேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை நீச்சமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்குண்டான ரெமிடிஸ் எடுத்துக்கோங்க. கோயிலுக்கு போயிட்டு வர்றது, ஆலங்குடி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது தமிழ்நாட்டிலே, அங்கே வந்து குரு பகவான் வந்து தட்சிணாமூர்த்தி, அங்கே போயிட்டு வழிபடலாம். ஆலங்குடி பெஸ்ட்டு. அதே மாதிரி தேர்ஸ்டேஸில் வந்து குரு வணக்கம், குரு காயத்ரி, குரு கவசம் அதெல்லாம் வந்து நீங்கள் படிக்கலாம். அதே மாதிரி குரு அப்படின்னாவே வந்து ஒரு சிறந்த குருவை வந்து தேர்ந்தெடுத்துவாங்க. உங்களுடைய ப்ரொஃபஷனுக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு குரு, ஒரு ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய ஆள் உங்கள் குடும்பத்துலேயும் உங்கள் உறவினர்களையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் உங்களுடைய ஃபேமிலி கூட யார் க்ளோஸாக ரிலேஷன்ஸாக இருக்காங்க அவங்கள பார்த்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உபதேசம் யாராவது பண்ணுறாங்க அப்படின்னா குருவோட அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப நன்றி. குருவே சரணம்.